கோவையில் மாறுபடும் சீதோஷ்ண நிலை, விளைச்சல் சரிவால் விவசாயிகள் கவலை. ஆடிப்பட்டம் தேடி விதைத்த காலம் மலையேறிவிட்டது. கொங்கு மண்டலத்தில் விளைச்சல் பாதிப்பு. கோவையில் முன் எப்போதும் இல்லாதபடி சீதோஷ்ண நிலை மாற்றம் கண்டு வருகிறது. விளைபொருட்கள் உற்பத்தியில் பெரும் சரிவை சந்தித்து வருவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை கரும்பு, வெங்காயம், மஞ்சள் உள்ளிட்ட பொருட்கள் அதிகமாக விளைவிக்கப்படுகிறது. தற்போது சீதோஷ்ண நிலை காரணமாக விளைபொருட்கள் பெரும் சரிவை சந்தித்து வருகிறது. குறிப்பாக பருவ காலத்தில் சரியான பொருட்கள் விவசாயம் செய்ய முடியாமல் சிரமமடைந்து வருகின்றனர்.
குறிப்பாக Covai மாவட்டத்தில் கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக பருவநிலை மாற்றம் தொடர்ந்து மாறுபாட்டை சந்தித்து வருகிறோம். விவசாயத்தை பொறுத்தவரை பருவநிலை மாற்றம்தான் குறிப்பாக காய்கறி விவசாயம் செய்தாலும் சரி, அதே போல் நீண்ட கால பயிர்கள் வாழை, தென்னை, பாக்கு போன்ற பயிர்கள் செய்தாலும் பருவநிலை மாற்றம்தான், சீதோஷண நிலை தான் எங்களுக்கு பொருத்தமாக அமையுது. ஒரு வெள்ளாமை விளைவிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு குறிப்பாக இப்போ சின்ன வெங்காயம் எடுத்துக்கொண்டால் நாங்கள் பயிரிடுவது ஜூன் ஜூலை மாதத்தில் பயிரிடுகிறோம். அது தென்மேற்கு பருவமழை போதிய அளவில் பெய்கின்ற காரணத்தினால்தான் அதிகப்படியான வெயிலோ அதிகப்படியான பனிப்பொழிவோ இல்லாத நேரத்தில் அந்த பயிர்கள் செழிப்பாக வழியும். அந்த காலகட்டத்தில் அதை பயிர் செய்கிறோம். அதே போல் வாழை பொறுத்தவரை சித்திரை மாதங்களில் அதிகமாக காற்று, வடகிழக்கு காற்று அதிகமாக இருந்தால் அந்த காலத்தில் பயிர் செய்ய மாட்டோம். நாங்கள் புரட்டாசி ஐப்பசி மாத காலத்திலே அதுக்கு சீதோஷ நிலைக்கு ஏற்றவாறு நாங்கள் பயிர் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கடந்த ஓராண்டுகளாக எப்பொழுது மழை பெய்கிறது, எப்பொழுது வெயில் அடிக்கிறது, எப்பொழுது அடமழை பெய்கிறது என்று ஒரு சீதோஷ நிலையே மாறுபட்டதாக நாங்கள் கருதுகின்றோம். குறிப்பாக ஆடிப்பட்டம் தேடி விளை என்று பழமொழியே உண்டு. ஆனால் இந்த ஆடிப்பட்டத்தில் யாருமே விளைப்பதில்லை.
Covai மாவட்டத்தை பொறுத்தமட்டில் கடந்த ஒரு ஆண்டுக்கும் மேலாக பருவநிலை மாற்றம் தொடர்ந்து வருகிறது. விவசாயத்தை பொறுத்தவரை பருவநிலை மாற்றம் உதவியாக இருக்க வேண்டும். கோவையை பொறுத்தமட்டில் தலைகீழாக உள்ளது.
நீண்ட காலமாக நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை தென்னை, வாழை, அதே போல் பாக்குகளில் இன்று பெருமளவில் நோய் தாக்குதல், வெள்ளையை தாக்குதல், வாடல் நோய் தாக்குதல், கூன்வண்டு தாக்குதல் போன்றவையெல்லாம் எண்ணற்ற அளவிலே இன்றெல்லாம் தாக்குதல் அதிகமாகிக் கொண்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே வருவதில்லை. எந்த மருந்து தெளித்தாலும் என்னதான் நாம் செய்தாலும் கூட அந்த கட்டுப்பாட்டுக்கே வருவதில்லை. அதனால தான் இன்று தேங்காயெல்லாம் கிட்டத்தட்ட 40 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் விற்க காரணம். எங்களுடைய உற்பத்தியை ஒரு ஏக்கராக்கு கிட்டத்தட்ட 2500 எண்ணிக்கையில் நாங்கள் தேங்காய் எடுக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது எடுக்க வேண்டிய ஒரு 600 எண்ணிக்கை, 500 எண்ணிக்கைக்கு மேல் எங்களால் எடுக்க முடிவதில்லை. அந்த அளவுக்கு அந்த மரத்தினுடைய வீரியத்தன்மை குறைவாக கொண்டது, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு கொண்டு வருகிறது. இதை கண்டிப்பாக மறுபரிசீலனை செய்து அதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தென்மேற்கு பருவமழை போதிய அளவில் பெய்தால் மட்டுமே அதிகப்படியான வெயில், அதிகப்படியான பனிப்பொழிவு இல்லாத நேரத்தில் பயிர்கள் செழிப்பாக விளையும். அத்தகைய காலச்சூழல் தற்போது இல்லை என வேதனை தெரிவித்தனர். எனவே பருவத்திற்கு ஏற்ற பயிர்களை வேளாண் துறை பரிந்துரை செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர்.
உற்பத்தி செலவுகள் இன்று 2 மடங்கு ஆகிறது. அந்த 2 மடங்குக்கு உண்டான வருவாய் இல்லை. வருவாய் இல்லை என்பது போல் அந்த பயிர்களை நாங்கள் செய்ய மாட்டோம். ஏனென்றால் லாபம் இல்லை என்று சொன்னால் நாங்கள் கண்டிப்பாக மீண்டும் அதே வெள்ளாமையை அதே பயிரை செய்வதற்கு நாங்கள் முன்வர மாட்டோம். எந்த பயிர் காலத்தில் அட்வைஸ் பண்ணணும், அதாவது குறுகிய காலத்தில் பயிர்கின்ற பணப்பயிர்கள் எவ்வாறான விலை ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய காலக்கெடுவிலே விவசாயிகள் இருக்கின்றார்கள் என்ற ஒரு அட்டவணையை தமிழ்நாடு அரசு வேளாண்மை துறை மூலமாக வெளியிட வேண்டும். அந்த காலகட்டத்தில் அந்த விலைகள் கிடைத்தால் மட்டும்தான் விவசாயிகள் செய்ய முன்வருவார்கள். ஏன்னா உற்பத்தி அதிகரிக்கும் போது விலை சரிவு சந்திக்க நேர்கிறது. ஏதோ ஒரு விவசாயிக்கு மட்டும்தான் இன்று தக்காளி 100 ரூபாய் 200 ரூபாய் விற்கிறது. கிட்டத்தட்ட வைத்து தொடர்ந்து அந்த தக்காளியை வைத்த விவசாயிகள் இன்று பெருமளவில் பொருளாதார நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய அளவு நிலைதான் இருக்கிறது. ஆனால் வெளித்தோற்றத்திலே பத்திரிகையாளர்களோ சரி, இல்லை பொதுமக்களும் சரி, விவசாயிகளுக்கு 100 ரூபாய்க்கு தக்காளி விற்கிது, 100 ரூபாய்க்கு வெங்காயம் பெருமையாக பேசிக்கொள்ளலாம். ஆனால் களநிலவு அப்படிப்பட்டதல்ல. விவசாயத்தை பொறுத்தவரை அன்று தாத்தா, அதாவது அப்பா காலத்தில் விவசாயத்திலே சம்பாதிச்சு தோட்டம் சம்பாதித்தார்கள், புதுதாக பூமிகள் வாங்கினார்கள். ஆனால் இன்று விவசாயத்தை நம்பி இருக்கிற நிலைமை அப்படி இல்லை. விற்பனை செய்து அந்த கடனை கட்ட வேண்டிய சூழ்நிலை தான் விவசாயிகள் இருக்கிறது. அந்த அளவுக்கு மாறுபட்ட ஒரு விற்பனையை தான் நம்ம சந்திக்க நேருகிறது. கண்டிப்பாக விலை நிர்ணயம் என்று ஒரு அவசியம் இருந்தால்தான் மீண்டும் இந்த விவசாயத்தை புதுப்பிக்க இயலும்.